இன்றைய புனிதர் மார்ச் பதிமூன்று புனித ரொட்ரிக். இவர் ஸ்பெயின் நாட்டை சார்ந்தவர். அருள் பணியாளரான இவருக்கு இரண்டு சகோதரர்கள் இருந்தனர். ஒருவர் இஸ்லாமிய மதத்தை பின்பற்றி வந்தார். இன்னொருவர் கடவுள் நம்பிக்கை இல்லாமல் இருந்தார். ஒரு நாள் இவரது சகோதரர்கள் இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டு பெரிய சண்டையானது. அந்த சண்டையை இவர் தீர்த்து வைக்க முற்பட்ட போது இஸ்லாம் சமயத்தை பின்பற்றி வந்த சகோதரர் இவர் இஸ்லாம் மதத்திலிருந்து கிறிஸ்தவ மதத்திற்கு மாறிவிட்டார் என்ற பழியை இவர் மீது தூக்கி போட்டார். இதனால் அதிகாரிகள் இவரை இழுத்துச் சென்று சிறையில் தள்ளினர். அங்கு சாலமோன் என்பவரும் இதே குற்றத்திற்காக சிறையில் இருந்தார். இருவரும் சிறையில் கடுமையாக சித்திரவதை செய்யப்பட்டார்கள். இவற்றையெல்லாம் இவர்கள் இருவரும் பொறுமையோடு தாங்கிக் கொண்டார்கள். இந்நிலையில் இவர்கள் இருவரும் எண்ணூற்று முப்பத்தி ஏழாம் ஆண்டு மார்ச் திங்கள் பதிமூன்றாம் நாள் கொலை செய்யப்பட்டார்கள். இவ்வாறு இருவரும் ஆண்டவர் இயேசுக்காக இரத்தம் சிந்தி தங்கள் இன்னுயிரை துறந்தார்கள்.